வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக விஜயகிருஷ்ணனுடன் கண்ணாத்தாள்.
அரசு மேல்நிலைப் பள்ளி உடையார்பாளையம் பசுமை பள்ளி. நாமக்கல் மாவட்டம் உடையார்பாளையம் பள்ளி பசுமை பள்ளியாக தேர்வு செய்யப்பட்டு சூரிய ஒளி மின்சார தகடுகள் போடப்பட்டும் மழை நீர் சேகரிப்பு தொட்டிகள் கட்டப்பட்டு இயற்கை காய்கறி தோட்டம் பராமரிக்கப்பட்டும் வருகிறது. விளைகின்ற காய்கறிகள் பள்ளியின் சத்துணவு மையத்திற்கு வழங்கப்படுகின்றன. மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த பள்ளி வளாக சுவரில் பசுமை பள்ளிக்கான விழிப்புணர்வு வாசகங்கள் மற்றும் வண்ண படங்கள் வரையப்பட்டு உள்ளது. மழைநீர் நமக்கு உயிர் நீர். குப்பையை தரம் பிரிப்போம். பூமியை காப்போம். இயற்கையை நேசிப்போம். மரம் நமக்கு வரம். சிறுவர் சிறுமியர் வாகனங்கள் ஓட்டக்கூடாது. தலைக்கவசம் அணிவோம், பாதுகாப்பாக செல்வோம் போன்ற வாசகங்கள் மாணவர் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றன. நன்றி.